அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏய் சிவா, என்ன பாடுறா? எப்பா, ஏன்டா சிவா இப்படி அடிக்கிற? ஏன் மாப்பிள்ள, ஆட்டோவில் போகிறது பொறுக்காம ஏன்டா பைக்கை கொண்டு வந்து இடையில சொருவுன? பைக்காடா அது? என்ன நாய் கடிச்ச பைக்குடா அது. அந்த பைக்கால தாண்டா உனக்கு இவ்வளோ அதிர்ஷ்டமாக அடிச்சிருக்கு. அந்த நாய் கடிக்கலனா யோசிச்சு பாரு. இந்நேரம் ரெண்டு பேரும் டீ கடைக்கு போய் ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு வீட்டில் கிடப்போம். ஆமாம் மாப்பிள்ள, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். அப்போ ஒன்று பண்ணு, பைக்கு வேணாம்ல, பொடி நடையா நடந்து வீடு வந்து சேரு. சொன்னது தப்பு தான் மாப்பிள்ள, விட்டுட்டு போயிடாதடா. சரி, யாரோ ஒரு பொண்ணு உனக்கு உதவையில நண்பன் நான் உதவலைன்னா அது நல்லா இருக்காது. வா. மாப்பிள்ள, அவ யாரோ ஒரு பொண்ணு இல்லடா. அப்புறம்? அப்புறம் சொல்கிறேன் மாப்பிள்ள.
ஜூலி, எனக்கு இங்கே வரவே பயமாக இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுக்காரன் ரொம்ப மோசமானவன்.
பயப்படாத பைரவா, நான் இருக்கேன்ல. நான் இருக்கிற வரைக்கும் நீ இந்த வீட்டுக்கு தாராளமாக வரலாம். பைரவா, உன்னை பார்க்காம எனக்கு சாப்பிடவே பிடிக்கலடா.
எனக்கும் தான் ஜூலி. நீ இங்கே இருக்க, நான் அங்கே இருக்கேன். நாம் எப்படி சேர்ந்து சாப்பிட முடியும்?
பைரவா, என்னை வெளியவே விட மாட்டேங்கிறாங்கடா. விட்டா நேராக நான் உன்னை தேடி வந்துருவேன்டா.
உன்னை விடலைன்னா என்ன ஜூலி, நான் உன்னை தேடி இங்கே வர்றேன் ஜூலி. நம்ம காதலை யாராலையும், குறிப்பாக இந்த மனுஷங்களால் பிரிக்கவே முடியாது ஜூலி.
ஐயோ பைரவா, இப்போ தான் பிரிக்க முடியாதுன்னு சொன்னேன். அங்கே பாரு, இந்த வீட்டுக்காரன் தடியோட ஓடி வரான். ஓடு பைரவா, ஓடு.
அப்பாடா, வெளியில் வந்தாச்சு. பாவம் ஜூலியாவன் என்ன பண்ணுனான்னு தெரியலையே. கண்ட நாயோட பழகாதன்னு சொன்னால் கேட்காம இங்கே வர வச்சே நீ பழகுறியா? உன்னை சும்மா விட்டா வேலைக்காகாது, நாலு போடுறேன்.
நீ அடித்தாலும் சரி கொன்னாலும் சரி, பைரவன் தாண்டா என்னோட லைஃப் பார்ட்னர்.
நாய் காதலா?
பின்ன என்னடா முண்டோ, மனசு காதலா? ஏதோ சொகுசாக வச்சிருக்கேன்னு உன்னை கடிக்காம விடுறேன். இல்லை தொப்புளை சுற்றி 24 ஊசி போட வச்சிருவேன். பைரவா, சாரி பைரவா, இன்றைக்கும் நம்ம மீட்டிங் பாதியிலேயே முடிஞ்சிருச்சு. See you next time Bhairava.
அடடா, மஞ்சுவோட வாட்ஸ்அப்பில் எவ்வளோ அழகான ஃபோட்டோ வச்சுருக்கா. சூப்பராக இருக்கே. ஃபோட்டோவை பெருசு பண்ணி பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது. நேரில் விட ஃபோட்டோவில் செம்மையாக இருக்கா. அடே, வாட்ஸ்அப் டிபியில் சிவாவோட ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக இருக்கே. பெருசாக்கி பார்க்கலாம். அடடா, எவ்வளோ அழகாக இருக்காரு.
என்ன அது, இவ்வளோ நேரம் ஆச்சு, தூக்கமே வர மாட்டேங்குது. புரண்டு புரண்டு படுக்க வேண்டியதாக இருக்குது. ஆஹா, லைட் எரியுது. சிவா இன்னும் என்ன பண்ணுறான்? டேய் சிவா, லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குடா.
நீ தூங்கு மாப்ள, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏண்டா, ராத்திரியில் என்னடா வேலை?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது மாப்ள.
ஆஹா, இவனை நாய் கடிக்காமலேயே இருந்திருக்கலாம்.
அது கடிக்கலன்னா என்ன மாப்ள, நீ தான் அப்பப்போ கடிச்சிட்டே இருக்கியே.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.